ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
சரி சார், இந்த சினிமாங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். இந்த 5 கோடி இல்லாமல் சும்மா வெறுங்கையோடு வந்து படம் பண்ணி மிகப்பெரிய ஆட்கள் ஆனவர்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நான் ஆரம்பத்திலேருந்தே சினிமாவை பார்த்துட்டு இருக்கேன். இந்த 5 கோடி ரூபாய் நட்டா ஆச்சுன்னா நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னு கேட்டாங்க. உன்னால் சினிமாவில் டைரக்டரே ஆக முடியாது அப்படின்லாம் என்கிட்ட சவால் விட்டாங்க நிறைய பேர்.
ம்.
இதே மாதிரி தான் நான் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன் இல்லையா, ஆகவே முடியாது அப்படின்னாங்க. அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கார், அவர் தான் சொன்னார் என்கிட்ட, உன்னால் சினிமா ஆகவே முடியாதுன்னாரு.
ம்.
நான் இயக்குனராக பூமியில் தடுப்பதற்கு வல்லமை படைத்தவன் இறைவன் மட்டுமே. அகத்தியன் அப்படின்னு சொன்னால் வந்து ரொம்ப வயசாகிடுச்சுல அவருக்கு, அவர் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு இருக்க மாட்டார்களா அப்படின்னு ஒரு சிந்தனை வைத்திருக்கிறார்கள். நம்ம யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி சார் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா, சார் நீங்களா சார், வேணாம் சார் அப்படிம்பாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கமெண்ட் இருக்கும், அவருக்கெல்லாம் வயசாகிடுச்சியா, இனிமேல் நல்லா கதை சொல்ல மாட்டாரியா அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்கும். கேவலப்படுத்திலாம் அனுப்பிச்சிருக்காங்க, சிரிச்சுலாம் அனுப்பலை.
ஓகே.
இதெல்லாம் வச்சுட்டு நீ எப்படியா ஒரு கதைன்னு சொல்லி வெளியில் வரது, எந்திரிச்சு போ வெளியில் அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்க. டிவி சீரியலாக போய் பண்ணி அப்படிம்பாங்க. என்கிட்ட ஒரு ப்ரொடியூசர் இந்த கதையை கேட்டு கேட்டார், உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, ஒரு 3000 ரூபா தர்றேன் பெட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஹானஸ்ட்டாக கேட்குறேன் சார், கொஞ்சமாவது கொஞ்சம் பெருமைப்பட்டிருப்பீங்களா சார்? நான் முதல் nationalaward தமிழ் டேரக்டர்ஸில் நீங்கள் தான் வாங்கினீங்க. என்னைக்கா இருந்தாலும் அது சரித்திரத்தில்
அழுக வந்துருச்சு சார், அழுக வந்துருச்சு, எனக்கு அழுக வந்துருச்சு.
ஆனந்த கண்ணீர் மாதிரி. ஓகே.
அழுதுட்டேன் உட்காந்து. ஏன்னா எவ்வளவு அவமானப்பட்டிருக்கோம், எவ்வளவு இழந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்கும் போது,
ம். நல்லா இருக்கணும்.
kadhal kottai கதையே வந்து அன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் தான் சொல்ல போனேன்.
ம்.
அவங்க மத்தியானம் லஞ்ச் பிரேக்கில் வந்திருந்தாங்க. வரும்போது எனக்கு ரொம்ப அவசரமாக இருக்குது சார், நான் லஞ்ச் பிரேக்கு நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்கள் கதை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, நாங்கள் பின்னாடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நீ சாப்பிடும்போது என்னால் கதை சொல்ல முடியாது.
கரெக்ட். Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். இன்னைக்கு நம்ம எபிசோடில் நம்ம கூட பேச வந்திருக்கவர் ஒரு லெஜெண்டரி டைரக்டர் அண்ட் தமிழ் சினிமாவின் முதல் nationalaward வாங்கின டைரக்டர் மிஸ்டர் அகத்தியன் சார் நம்ம கூட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவர் welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்,
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Thank you for asking. And sir, நிறைய கொஸ்டின்ஸ் உங்களோட ட்ராவல் பற்றி கேட்கணும். பட் முதல்ல 2008ன்னு நினைக்கிறேன், நெஞ்சத்துக்கு இல்லாதுன்னு ஒரு படம் வந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நம்மளுக்கு பிடிச்சமான படங்கள் கொடுத்த ஒரு டேரக்டர், அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லா ஆடியன்ஸுக்கும் இருக்கும்.
சினிமாவிலேருந்து விலகவே இல்லை.
ஓகே.
ஒரு விஷயம், நல்ல படங்கள் பண்ணணுங்கிறதுல மட்டும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ம். ம்.
என்னை நிறைய தயாரிப்பாளர்கள் அணுகியிருக்காங்க. அது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன் சார், படம் பண்ணிடலாமா அப்படின்னு. உதாரணத்திற்கு எனக்கு ரொம்ப நான் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருப்பேன். தஞ்சாவூர்லேருந்து ஒரு தயாரிப்பாளர், ஒரு 3 இன்ஜினியர்ஸ், அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க. நாங்கள் படம் பண்ணியே தீரணும், உங்கள் படங்கள்லாம் பார்த்துருக்கோம், எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை வச்சு தான் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் கூப்பிட்டாங்க.
ம்.
சார் இங்கேருந்து தஞ்சாவூர் போயிருந்தேன்.
மிக மரியாதையான ஒரு இடத்துல தான் நாங்கள் தங்கியிருந்தோம்.
ம்.
ஒரு டின்னர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. டின்னரே பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பான ஒரு டின்னராக இருந்துச்சு, அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே.
சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, படம் பண்ணணும் சார், எவ்வளோ பணம் வேணும்னு. சரி, நீங்கள் என்ன பட்ஜெட்டில் பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். நாங்கள் ஒரு 5 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் செலவழிப்போம் சார். நான் சொல்கிறது வந்து அந்த 2008 2009 அந்த 10 அந்த காலகட்டங்கள் தான் அது.
எந்த வருஷம் சார்? ஓகே. ஆ ஆ.
சரி சார், இந்த சினிமாங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். இந்த 5 கோடி இல்லாமல் சும்மா வெறுங்கையோடு வந்து படம் பண்ணி மிகப்பெரிய ஆட்கள் ஆனவர்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நான் ஆரம்பத்திலேருந்தே சினிமாவை பார்த்துட்ருக்கேன். ஒரு தயாரிப்பாளருக்கு காசு கொண்டு வந்து பெருசு தயாரிப்பாளர் ஆனவர்கள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் தான் இருக்காங்க தமிழ் சினிமாவுடைய ஹிஸ்ட்ரியில்.
ம்.
ஏவிஎம் செட்டியார் இருக்கார், நாகிரெட்டியார் இருக்கார், அந்த மாதிரி ஒரு சிலர் தான் பெரிய ப்ரொடியூசர்ஸாக இருக்காங்க.
ஓகே.
பாக்கி எல்லாமே வந்து வந்து உழைச்சி ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து இல்லை சினிமாவை கற்றுக்கிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் கால்ஷீட் கொடுத்து அப்படி தான் வந்திருக்காங்க. நீங்கள் 5 கோடி ரூபாய் தர்றேங்கிறீங்க, ஒரு நல்ல விஷயம். இந்த 5 கோடி ரூபாய் நட்டா ஆச்சுன்னா நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னு கேட்டேன். சார், நாங்கள் சத்தியமாக ரோட்டுக்கு வந்துடுவோம் சார் அப்படின்னாரு.
ம்.
இந்த 5 கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்க்கை வாழுங்க. அப்படி இப்படி தான் நான் வந்து தயாரிப்பாளர்களை நிறைய பேர் திருப்பி அனுப்பிச்சிருக்கேன். இன்னொரு தயாரிப்பாளர் வந்து, சார் நான் நிறைய பணம் வச்சுருக்கேன், படம் பண்ணுவோம் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட, அவர் என்னுடைய காரில் தான் வந்துட்டு இருக்கார்.
ம்.
வந்துட்டு இருக்கும்போது சொன்னார். நான் அவருக்கு தெளிவாக சொன்ன விஷயமா என்னென்னா, வெளிநாடெல்லாம் சுற்றி பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை சார் அப்படின்னாரு. நல்லபடியாக பாஸ்போர்ட் எடுத்து குடும்பத்தோடு போய் ஒரு தடவை உலக நாடுகளை சுற்றி பார்த்துவாங்க, வாழ்க்கையில் சம்பாரித்து உலக நாடுகளை சுற்றி பார்த்தோன்னு இருக்கும். தொழிலினுடைய நுணுக்கங்கள் தெரியாமல் தயாரிப்பாளர்கள் வரக்கூடாது.
ம்.
இங்கே இருக்கிற ஒரு தயாரிப்பு நிர்வாகி ஒரு படம் பண்ணுறாருன்னா அவருக்கு தொழிலினுடைய நுணுக்கங்கள் தெரியும்.
ம்.
யார்கிட்ட கால் ஷீட் வாங்கணும், யார்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கணும், எப்படி அந்த படத்தை வந்து காசு இல்லாமலே படம் எடுப்பதற்கான சூழ்நிலை இன்றும் நிகழ்கிறது.
ம். ம்.
அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதனால் எனக்கு என்னென்னா வந்து தேவையில்லாமல் ஒருத்தருடைய காசை வாங்கி போட்டு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. என்னால் நட்டமான ஒரே ஒரு தயாரிப்பாளர் வந்து நான் மட்டும்தான், பாக்கி யாருமே இல்லை.
ம்.
பாக்கி என் படத்தை வச்சு என்னை வச்சு படம் பண்ண எல்லா தயாரிப்பாளர்களும் நிறைய சம்பாரிச்சிருக்காங்க.
வெற்றி படம் தான். ம்.
இரண்டாவது வந்து புதிய புதிய தயாரிப்பாளர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, புதிய புதிய டெக்னீஷியன்ஸ் கலைஞர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று வரைக்கும் நான் என்ன பண்ணேன், நான் சைக்கிள் எடுத்துக்கிட்டு நேரடியான ஒரு தொடர்பு எனக்கும் அவங்களுக்கு இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி வந்து நான் என்னுடைய வெற்றிக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, என்னை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டாங்க, ஒரு டைரக்டரு அப்படின்னு.
ம்.
ஸோ நானே இறங்கி போனாலும் வந்து சார் என்ன சார் நீங்கள் போய் கேட்டுட்டு அப்படிம்பாங்க. ரெண்டு விஷயம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
ஒன்று வந்து நம்ம யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி சார் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா, சார் நீங்களா சார், வேணாம் சார் அப்படிம்பாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கமெண்ட் இருக்கும், அவருக்கெல்லாம் வயசாகிடுச்சியா இனிமேல் நல்லா கதை சொல்ல மாட்டாரியா அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்கும்.
ம். ம்.
அப்படின்னா நான் ஆரம்பிக்கும் போது நான் மட்டும்தான் சினிமாவுக்கு வந்தேன், ரொம்ப முட்டி மோதி எல்லாம் சினிமாவுக்கு வந்தேன்.
ம்.
இப்போ என்னுடைய குடும்பமே சினிமாவுக்குள்ளே இருக்காது.
ஆமாம்.
ஸோ அதனால வந்து அவருக்கு என்னப்பா, அவர்கிட்ட போனால் ஒரு 3 டைரக்டர் இருக்காங்க, அங்கே இருக்காங்க அப்படின்னு ஒரு மறைமுகமான தாட் உண்டு.
ம்.
இதனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கப்பட்டது. நேரடியாக நான் போய் கேட்டால் கூட வரல. ரெண்டாவதுக்கு அதற்கையும் மீறி சில படங்கள் வரும். சில தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. நான் ஒரு கதை சொன்ன ஒரு தயாரிப்பாளருக்கு சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் வந்து எதுவுமே சொல்லலை. வந்துட்டேன். மறுநாள் காலையில் 5 மணிக்கு எனக்கு ஃபோன் அடிச்சு.
ம்.
5 மணிக்கு ஃபோன் அடிக்க எடுத்து, சார் வணக்கம் சார் அப்படின்னு. நேற்று நீ சொன்ன கதையை விளையாட்டாக கூட ஐசன் டேரக்டர் கூட சொல்லாத, அந்த கதையை நான் படம் பண்ணணும் அப்படின்னார்.
ம்.
சரி அப்படின்னேன். அன்னைக்கு கூப்பிட்டு, அன்னைக்கு ஈவினிங்காக கூப்பிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அதற்கு பிறகு 3 வருடங்கள் நான் வந்து அந்த தயாரிப்பாளருக்காக காத்துட்டு இருந்தேன். அந்த தயாரிப்பாளர் வந்து பண்ணவே இல்லை.
ம்.
அப்புறம் ஒரு நாள் காலையில் நான் போய் கேட்டேன், சார் 3 வருஷமாக உங்களுக்காக காத்துட்ருக்கேன், அட்லீஸ்ட் நீங்கள் எனக்கு வந்து எனக்கு போர் அடிக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உங்களை விட்டு நான் வெளியிலையும் போக முடியாது. சரி ஓகே, எனக்கு ஒரு உங்கள் ஆஃபீஸில் வேலை கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இல்லை இல்லை நீ கதையை வெளியில் பண்ணிக்க அப்படின்னாரு. அவர் சொல்லி கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் ஆகலை, வேற ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் அவர் என்னை கூப்பிட்டு, உன்னோட ஏதோ ஒரு கதை இருக்காம்ல, வித்தியாசமான கதை. இல்லை எனக்கு 4-5 கதை இருக்குது, ஒரு கதை மட்டும் இல்லைன்னு. அவர் இல்லை இல்லை நீ அங்கே சொன்ன கதைன்னு கடைசி வரைக்கும் கதையை சொல்லவே இல்லை. நானாக கெஸ் பண்ணி அப்புறம் இந்த கதையா அப்படின்னு கேட்டு அவர் கதை சொன்னார்.
ம்.
அவரை உடனே சொன்னார், நான் டைரக்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த கதையை கேட்கலான்னு நினச்சேன், இவ்வளோ துல்லியமாக கதையை வச்சிட்ருக்கேன், நீயே டைரக்ட் பண்ணிடு அப்படின்னாரு. சரி, நான் அதை டைரக்ட் பண்ணுறதுக்காக போனோம். போகும்போது அப்போ சொன்னார், எனக்கு ஒரு இன்னொரு கதை கிடைக்கல நான் டைரக்ட் பண்ணுறதுக்குனாரு. வேணா உங்களுக்கும் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதற்கு ஒரு அழகான ஒரு அடைமொழி சொன்னார். சரி, அந்த கதையை அவரும் இந்த கதையை நானும் பண்ணுறதா முடிவாச்சு.
ம்.
பட் எனக்கு அவசியமான சில விஷயங்கள் அங்கேருந்து எனக்கு கிடைக்கல.
ம்.
ஸோ அந்த தயாரிப்பாளர்கிட்ட இல்லை நான் அந்த படத்தை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பேரோட தான் வெளியில் வந்தேன் அப்படின்னு.
ம். ஓகே.
எனக்கு ஏன் அந்த கெட்ட பேரோட வெளியில் வந்தேன்னா, எனக்கு படம் எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதை விட படம் எடுக்காமல் சுற்றி இருக்கிற ஒரு 10 பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இவன் வந்து இது மாதிரி பண்ணான் என்ன சொல்லுவாங்க.
4 பேர்கிட்ட.
அதாவது
ம்.
அந்த படத்தை நான் நிறுத்திட்டு வரும்போது உன்னால் படமே பண்ண முடியாது, இனிமேல் இந்த கம்பெனியை நீ ரிஜெக்ட் பண்ணிட்டு போகிற, பண்ண முடியாது அப்படின்னாங்க. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் நம்பிக்கை இல்லை. நான் ஆரம்பத்தில் வரும்போதே சொன்னாங்க, உன்னால் சினிமாவில் டைரக்டரே ஆக முடியாது அப்படின்லாம் என்கிட்ட சவால் விட்டாங்க நிறைய பேர்.
ம்.
இதே மாதிரி தான் நான் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன் இல்லையா, ஆகவே முடியாது அப்படின்னாங்க. அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கார், அவர் தான் சொன்னார் என்கிட்ட, உன்னால் சினிமா ஆகவே முடியாதுன்னாரு.
ம்.
நான் இயக்குனராக பூமியில் தடுப்பதற்கு வல்லமை படைத்தவன் இறைவன் மட்டுமே, நீ எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் அவரே பின்னாடி நான் அன்றைக்கே சொல்ல நீங்கள் பெரிய டேரக்டராக இருவீங்க அப்படின்னாரு. அதெல்லாம் வேறு கதைகள். அதனால் எனக்கு என்னென்னா, எனக்கு ஏற்ற தயாரிப்பாளர் கிடைக்கல. ரெண்டாவது நான் வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நான் எந்த காலத்திலும் வந்து யாருக்காகவும் கதை பண்ணதில்லை.
ம்.
ஒரு கதையை பண்ணிவிட்டு அதுக்கு யார் தேவை அப்படின்னு தான் போயிருக்கேன். அதனால் இப்போ இருக்கிறவங்க வந்து Agathiyan அப்படின்னு சொன்னால் வந்து ரொம்ப வயசாகிடுச்சுல அவருக்கு, அவர் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு இருக்க மாட்டார்ல அப்படின்னு ஒரு சிந்தனை வைத்திருக்கிறார்கள். அந்த சிந்தனையை வந்து உடைப்பதற்கான வழி தெரியல, அதனால் அப்படியே போயிட்டுருக்கு.
சார், இது ஒரு நல்ல பாயிண்ட் சார். இந்த விஷயத்துக்கு நான் வரேன். பட் பிஃபோர் that நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, தயாரிப்பாளர் மேலே ஒரு அக்கறையில் இருக்கிறதால நீங்கள் இந்த படம் பண்ணுறது போல இதை பண்ணலாம், நஷ்டமாயிட்டா என்ன பண்ணுவீங்க அதெல்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பணத்தோட அருமை தெரிஞ்ச ஒருத்தர், இல்லை பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்த ஒருத்தருக்கு தான் அந்த அக்கறை இருக்கும். முன்னாடி வந்து நீங்கள் நிறைய வேலைகள் பார்த்துருக்கீங்க. தஞ்சாவூர்லேருந்து சென்னை வந்தப்புறம் டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய வேலைகள் பார்த்துருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்னென்ன ஒர்க்லாம் பண்ணீங்க before getting into cinema and அது உங்களுக்கு எப்படிலாம் லெசன்ஸ் கற்றுக் கொடுத்தது சார்? ம்
72லேருந்து என்னுடைய கல்லூரி காலம் அப்படின்னு.
ம்
அப்பா மலேசியாவில் இருந்தார்.
ம்
அதனால் வந்து 72ல் எனக்கு மாதம் 500 ரூபாய் அனுப்புவாங்க.
ஓகே
அப்போ 78ல் எனக்கு மாதம் 2000 ரூபா அனுப்புவார்.
ஓகே
ஸோ வந்து அது வந்து ஒரு ராஜபோகமான வாழ்க்கை அது.
ஓகே.
அந்த 78ல் அப்படியே அப்படியே வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை அப்படியே சினிமாவுக்குள்ளே நுழையும் போது என் கையில் காசு இல்லை, வீட்டில் எந்த சப்போர்ட்டும் இல்லை, அப்படியே வெளியில் வர்றோம்.
ம்
78லேயே வீட்டோட சண்டை போட்டு கல்யாணம்லாம் பண்ணிட்டேன்.
ம்
ஸோ ஒரு 22 23 வயசில் கல்யாணம் பண்ணியாச்சு. கையில் எந்த வருமானமும் இல்லை. என்னுடைய முதல் வேலை வந்து ஒரு சினிமா கம்பெனியில் ஆஃபீஸ் பாய்.
ஓகே.
2 ரூபாய் சம்பளம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த ஆஃபீஸ் பாய் வேலை பார்க்கணும். காலையில் போனோன்னே அசிஸ்ட் ஆஃபீஸ் பாய்னா அதில் என்ன இருக்குது, போனோடனே ஆஃபீஸை கூட்டி எடுத்து கொடுக்கணும், அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி வந்து வைக்கணும், பாத்திரம் கழுவணும், மத்தியானம் சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கொடுத்துட்டு ஈவினிங் வந்து அது வழக்கமான ஒரு சினிமா கம்பெனினா அந்த ஈவினிங் அதற்கான ஒரு தடபுடல் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அங்கே போய் பாட்டில் வாங்கிட்டு வாங்கம்பாங்க, இங்கே போய் சிகரெட் வாங்கிட்டு வாம்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். பட் அதெல்லாம் நான் அதெல்லாம் சங்கடமே படலை. ஏதோ வாழ்க்கை கற்றுக்கிட்டு இருக்கோம், என்னமோ ஒன்று நடக்குது அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
ஒரு 10, 10:30 மணிக்கு மேலே கேட்பாங்க, போகலாம் அப்படிம்பாங்க.
ம்
போகணும் சார் அப்படிம்பா. சரின்ட்டு 2 ரூபா கொடுப்பாங்க.
ம்
அந்த 2 ரூபாயை வாங்கிட்டு நீங்கள் அப்போ எலக்ட்ரிக் ட்ரெயினை டிக்கெட் எடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு காசு.
ம்
மறுநாள் செலவுக்கு வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாது.
ம்
அதனால் வந்து டிக்கெட் எடுக்காமலே ஒவ்வொரு ஸ்டேஷனாக இறங்கி இறங்கி வந்து கோடம்பாக்கம் வந்து வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஐயோ.
வந்துட்டு அந்த 2 ரூபாய் கொடுத்துட்டு காலையில் டிக்கெட் எடுக்காமல் இங்கேருந்து ஏறி ஏறி போயிடுவேன் எலக்ட்ரிக் ட்ரெயினில். ஸோ அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆனேன், ஃபிலிம் ரெப்ரசன்டேட்டிவ்.
ம் ம்
7 ரூபாய் ஒரு ஷோவுக்கு சம்பளம் கொடுத்தாங்க. அது பெரிய சம்பளமாக இருந்துச்சு.
ம்
அப்புறம் அது அது ஒரு அந்த ஆஃபீஸ் பாய் வாழ்க்கை வந்து ஒரு 3 மாதம் போச்சுன்னு வைங்களேன். அதுக்கு பிறகு வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் போச்சு. அப்படி இருக்கும்போது அப்புறம் இன்னொரு படத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவாக கூப்பிட்டாங்க. அதுக்கு வந்து 3 ஷோ பார்க்க சொன்னாங்க.
ம்
ஸோ ஒரு ஷோவுக்கு வந்து 3 ஷோ பார்க்கும்போது 15 ரூபா சம்பளம் கொடுத்தாங்க.
ம் ம்
ஸோ அது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. ஓ, 15 ரூபா சம்பளங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது. அப்புறம் அங்கேருந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆனோம்.
ம்
அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அப்புறம் ஒரு ஒரு ரொம்ப நாள் இல்லை, ஒரு 3 மாதம் தான், 3 மாதத்தில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் வாழ்க்கை போராட்டம் தான். அதாவது இப்போ உங்களையெல்லாம் பார்த்தேன்னு வைங்களேன், இப்போ ஒரு ஒரு 4 நாள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்கும்.
ஓகே.
அப்படி தான் இருந்துச்சு. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. போராடி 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 அப்புறம் யாரும் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்படியே போராடி என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சிச்சு. சரி, இந்த சினிமாவில் ஜெயிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சினிமாவை பார்த்து சினிமாவை கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை பார்த்து சினிமாவை கற்றுக்கிட்டு யோசிக்க ஆரம்பித்து நம்மளாக யோசித்து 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 ஒரு கதை சொல்லி அப்படியே மெல்ல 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 வந்து அப்படியே வெளியில் வந்தது தான்.
ம். Super sir. But அதான் நீங்கள் சொல்லும் போதே தெரியுது எவ்வளோ கஷ்டமானதாக இருந்திருக்கும் அந்த ட்ராவல் அப்படின்னு. பட் அப்பார்ட் ஃப்ரம் that அதுலேருந்து அப்படியே ஒரு வெற்றி கிடைக்குது. இப்போ காதல் கோட்டை படம் வந்துட்டு கிட்டத்தட்ட உங்களை சந்திக்கிற எல்லாருமே அதை பற்றி பேசியிருப்பாங்க. காதல் கோட்டை பற்றி பேசாமல் இருக்கவும் முடியாது. அந்த படம் தந்த வெற்றி, அது வந்து கலெக்ஷன் ஆகட்டும், ரீச் ஆனதாகட்டும், ஒரு பக்கம் நேஷனல் அவார்டுங்கிற அங்கீகாரம் ஆகட்டும், அவ்வளோ கஷ்டத்துல இருந்து இதுக்கு தான் வெயிட் பண்ணோம், இது கிடச்சிருச்சு அப்படின் போது அதை அச்சீவ் பண்ணப்போ எப்படி இருந்தது சார் உங்கள் மனநிலை?
பட் காதல் கோட்டைக்கு எனக்கு பயம் இருந்துச்சு, முற்றிலும் பயம் இருந்துச்சு.
ம்.
பயம் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட பிபி ஏறி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட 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 படன்னு இருந்துச்சு எனக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல. தியேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது எனக்கு படம் போயிட்டே இருக்கு. நான் ஒவ்வொரு சீனையும் இவர்கள் ரசிக்கிறார்களா நிராகரிக்கிறார்களா அப்படின்னு தெரியல. கத்துனா ரசிப்பான் நிராகரிப்பான் முதல் ஷோவில் கண்டுபிடிக்க முடியல.
ஆமாம், ஏன்னா எது கத்துறாங்கன்னு தெரியாது.
எதுக்கு கத்துனாங்கன்னு முதல் ஷோவில் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
அதுவும் கிளைமாக்ஸில் தொடர்ந்து கத்துறாங்க.
ஓகே.
எனக்கு அந்த ஏவிஎம் ராஜேஸ்வரில் படம் பார்த்துட்டு வெளியில் வந்து என்னுடைய மேனேஜர் முத்தம் சிவகுமார் அவர்கிட்ட தான் சொன்னேன், முடிஞ்சு சிவான்னு என்னன்னாரு, கரியர் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், அந்த கற்று கத்துறாங்க அப்படின்னு.
ம்.
சார் படம் ரொம்ப பயங்கரமாக பிடிச்சி போய் டென்ஷனில் கத்துறாங்க சார் அப்படின்னாரு.
அந்த கத்து அது. ஓகே.
அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு நான் சிவா கிட்ட கேட்டேன். ஆமாம் அப்படிதான் அப்படின்னாரு. எனக்கு நம்ம சார் வாங்க சார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கூட்டு போயிட்டார். அவர் இப்போ ரூமில் போய் உட்காந்துட்டு திருப்பி அப்போ வந்து மேட்னி மார்னிங் ஷோ, மேட்னி ஈவினிங் அப்போ மேட்னி பார்க்குறதுக்காக வந்து அப்படி நிற்கும்போது ஆடியன்ஸ் பார்த்தேன்.
ஆமாம். ஆ, நைட்டு
ஓகே ரைட்டு படம். அப்போ தான் எனக்கு வந்து அந்த படம் வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, எப்போதுமே இருந்துச்சு, எடுக்கும்போதே இருந்துச்சு.
பயம் இருந்தது. ஆ.
அந்த இரண்டாவது காட்சி வரைக்கும் அந்த பயம் இருந்தது.
ம். பட் முன்னாடி வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ண படம், இந்த படம் பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து இது ஒரு கதையான்னு சொல்லி சிரிச்சதெல்லாம் கேள்விப்பட்டோம். பட்
கேவலப்படுத்திலாம் அனுப்பிச்சிருக்காங்க, சிரிச்செல்லாம் அனுப்பலை. இதெல்லாம் வச்சுட்டு நீ எப்படி அவர் கதைன்னு சொல்லி வெளியில் வர்றது, எழுந்திரிச்சு போ வெளியில் அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்க. டிவி சீரியலாக போய் பண்ணி அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் அந்த கதையை கேட்டு கேட்டார், உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, ஒரு 3000 ரூபா தர்றேன் பெட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். பட் எனக்கு மட்டும் நம்பிக்கை இருந்துச்சு. எனக்கு மட்டும் அதான் அந்த கதையே வந்து எனக்கு தெரிந்து எனக்கு இறை நம்பிக்கை உண்டு.
ஓகே. ம்.
அதனால் எனக்கு வந்து எனக்கு தெரிந்து 2 பேர் தான் நம்பிக்கை வச்சுருந்துருப்போம், நானும் இறைவனும்.
ம்.
யாரும் நம்பிக்கை வைக்கல.
பட் சிவசக்தி பாண்டியன் இந்த கதையை கேட்ட உடனே சொன்னார்.
வெற்றி அடைஞ்சது.
இல்லை முதல்ல கேட்க மாட்டேன்ட்டார். நான் வான்மதி பண்ணும்போது அந்த கதையை சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு வேணாம் விடு அப்படின்ட்டாரு. அப்புறம் அவராக கூப்பிட்டு கேட்டார், ஏதோ ஒரு நல்ல கதை வச்சுருக்கேன்னு சொன்னியே வித்தியாசமான அந்த கதை சொல்லி பார்ப்போம்னார். கதையை சொன்னேன். சொன்னோன்னு கேட்டார், இதை அப்படியே எடுத்து வந்துடுவியா அப்படின்னு கேட்டார். இது என்ன சார் சந்தேகம் அப்படின்னு. இதை எடுத்தாண்டின்னா இந்தியாவில் நீ பெரிய டேரக்டர், உனக்கு nationalaward உண்டு, நான் ஒரு 2-3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருவேன் அப்படின்னாரு. அவர் மட்டும்தான் அதை சொன்னார்.
எல்லாம் நடந்துச்சு சார், அவர் சொன்னதெல்லாம் நடந்துருச்சு. சார் இப்போ அப்போ ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்களே சார், இந்த டேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் வந்துட்டு டேரக்டர்ஸோட அந்த அந்த கிரியேட்டிவிட்டி வந்துட்டு ஒன்று மக்களோட ரிலேட் பண்ணிக்க முடியல, அப்படி இல்லைன்னா அவுடேட்டடுங்கிற ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாங்க. நிறைய இப்போ ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக லாங் சஸ்டைன் பண்ணுறாங்க, நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் அந்த மாதிரி இருக்குது, ஈவன் மியூசிக் டேரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. பட் டேரக்டர்ஸ்க்கு வந்துட்டு அந்த 5லேருந்து 10 வருஷம் அப்படிங்கிறது ஒன்று வச்சிடுறாங்க. அது எதனால சார் அவங்க வந்து அப்டேட் ஆனாலுமே அன்னைக்கு இருக்க ஆடியன்ஸ் வந்து அவங்களை அவுடேட் பண்ணிடுறது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது?
ஓடுற குதிரையில் பணம் கட்டுறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
ஒரு டைரக்டர் வந்து சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் இந்த டேரக்டர் வச்சு படம் எடுக்கலாம்னு நினைப்பாங்க.
ம்
ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா அந்த டேரக்டர் வேணாண்டா அடுத்த டேரக்டர் போவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு விஷயம் இது யாருக்கு நிகழும் அப்படின்னா கிரியேட்டிவ் டைரக்டராக இருக்கவங்களுக்கு நிகழும்.
ம்
ஆர்டிஸ்ட் டைரக்டராக இருப்பாங்க இல்லையா, அதாவது இந்த நடிகர்களுடைய படம் இதை வச்சு இயக்குவாங்க, இந்த படம் தோற்று போயிடுச்சுன்னா பரவாயில்லன்னு இன்னொரு நடிகருடைய படத்தை இயக்குவாங்க, அது ஜெயிக்கும், அப்புறம் திருப்பி இந்த நடிகர்களுக்கு வருவாங்க அப்படின்னு நடிகர்களை சென்டர் பண்ணி படம் பண்ணுற டேரக்டருக்கு இது பொருந்தாது.
புரியுது. ம்
அவங்க நிறைய பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் வந்து அவங்க ஃபார்முலா வச்சுருக்க மாட்டாங்க.
ம் ஓகே. அதாவது ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டு இது இது பண்ணலாம். ஆ
அந்த அந்த டேரக்டருக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அவர் வச்சு பண்ணும்போது யார் பண்ணுறாருன்னா இந்த டேரக்டரை வச்சு பண்ணுவோம் அப்படிம்பாங்க.
ம்
அந்த டேரக்டருங்க வந்து நிறைய 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னு வருவாங்க.
இருக்கலாம். யா
சில டேரக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு படத்தை 5 வருஷம் எடுப்பாங்க, 4 படம் 20 வருஷம். அது அது அப்படியே அது 4 படம் பண்ணியிருப்பாங்க அல்லது 5 படம் பண்ணியிருப்பாங்க, 25 வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருப்பாங்க.
யா
ஏன்னா ஒரு படத்தை 5 வருஷம் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி சில டேரக்டர்ஸ் இருப்பாங்க.
ம் ம்
அந்த க்ரியேட்டிவாக இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு தான் இந்த ப்ராப்ளம் வரும். இப்போ manirathnam சார் பண்ணிட்டு இருக்காருன்னா manirathnam சாருக்கு வந்து அவருடைய சொந்த பேனர் இருந்துச்சு, அவருடைய அடிப்படை விஷயங்கள் இருந்துச்சு.
ம்
ரெண்டாவது வந்து ஆர்டிஸ்ட் சப்போர்ட் இருந்துச்சு.
ம் ம் வருவாங்க.
அவர் கூப்பிட்டாருன்னா பெரிய ஆர்டிஸ்ட் வருவாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் வரும்போது ஆர்டிஸ்ட் ஆஸ் it is. நமக்கு ஆர்டிஸ்டோட தொடர்பு இல்லை, நம்ம ஆர்டிஸ்ட் தொடர்பு இல்லாமல் கதைகளை வச்சு படம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம படங்கள் ஜெயிச்சிச்சு. எங்கே நமக்கு படம் தோற்று போகும்போது ப்ரொடியூசர்ஸ் வேணாம், இந்த டேரக்டர் வேணாம், அடுத்த டேரக்டர் போவாங்க. அப்போ நம்மளாக போய் கேட்டால் கூட இல்லை வேணாம் சார் உங்களுடைய காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க.
அவங்க முடிவு எடுக்குது.
அவங்க முடிவு பண்ணுவாங்க. நம்மளுடைய காலம் முடிஞ்சா இல்லையாங்கிறது வந்து காலம்தான் முடிவு பண்ணணும்.
நமக்கு
அது நமக்கு தெரியலை. அதனால தான் அது மாதிரி நடக்கிறது.
இன்னொன்று அது நம்ம கையிலயும் இருக்குன்னு நினைக்கிறேன்ல சார். காலமும் இருக்கு, நம்ம கையிலயும் இருக்கு.
காலமும் இருக்குது, நம்ம கையில இருக்குது. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேனே, இப்போ ஒரு சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேனே.
ம்
என்னுடைய பழைய தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து என்னை படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி திருப்ப கதை கேட்டார். நான் அவர் ஒரு கதை சொன்னேன்.
ம்.
நல்லா இருக்கு அந்த கதையை எழுதிடுங்கன்னாரு. சரின்னு நான் அந்த கதையை எழுதி ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் பண்ணியாச்சு. படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. திடீர்னு ஒரு சூழ்நிலையினால அந்த தயாரிப்பாளர் இல்லை நான் பண்ணலை அப்படின்னாரு. அவர் பண்ணலைன்னு சொல்லும்போது இன்னொருத்தர் வந்து நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு வந்தார்.
ம்.
வந்தோடனே அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. ஸ்கிரிப்ட் கேட்டார். நான் சொன்னேன், என்கிட்ட வந்து ஒரு 4-5 ஸ்கிரிப்ட் இருக்குது, பட் இப்போ ரீசெண்டாக வந்து நான் வந்து சோ அது அந்த தயாரிப்பாளருக்காக ஒரு கதை பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த கதையை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கன்னா என் கொடுங்கன்னாரு. நான் ஃபைல் எடுத்து கொடுத்துட்டேன். அவர் ஒரு சந்தேகத்தில் என்ன பண்ணினார், அந்த ஃபைலை வந்து ஒரு 3 காப்பி எடுத்து அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ரவுண்ட் சொல்லிட்டுருக்காரு.
ம். ஓகே.
சரி, அது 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 ரவுண்டில் போயிட்டு வரும்போது அது போய் ஒரு முக்கியமான ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட போட்டிருக்கு. இன்னைக்கு கரண்டில் சினிமாவில் இருக்கார்.
ஆ. ஓகே.
ஆமாம், இப்போ சமீபத்தில் கூட ஒரு அவார்டு வாங்கினார் அப்படின்னு வச்சுங்க.
ஓகே.
அதை கண்டுபிடிக்க முடியாது உங்களால். ஆனால் அவர்கிட்ட போய் இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணிட்டார், அந்த கதையை படித்தோன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, அகத்தியன் நான் மிரண்டு போயிட்டேன், நான் உங்களை உடனே வந்து பார்க்குறேன்னு வந்துட்டார்.
ம்.
வந்து உட்காந்து இந்த படத்தை பண்ணியே ஆகணும், வேறு நோ அதற்கோ இது சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மீட்டிங் வந்து உட்காந்து என்கிட்ட பேசினார்.
ஆ.
இது நடந்து ரொம்ப நாள் இல்லை, ஒரு 6 மாதம் ஆகுது.
ஓகே.
6 மாதம் 3 மீட்டிங் வந்து உட்காந்து என்கிட்ட பேசினார். அப்போ அவர் நடித்த படம் ஒன்று ரொம்ப பரபரப்பாக வேறு போயிட்டுருக்கு.
ம்.
அது மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப பரபரப்பாக வேறு போயிட்டுருக்கு. 3 மீட்டிங் வந்து பேசினார். அதாவது ஹீரோலாம் இல்லை, ஒரு துணை கதாபாத்திரம்னு வச்சுங்களேன் போயிட்டுருக்கு.
ஆ. ஓகே. ஆ.
ஸோ அவருக்கு ஒரு எண்ணம் என்ன வந்திருக்குன்னா, இந்த படத்தை நாம் வந்து ஜாயின் பண்ணி தயாரித்தா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு.
ம்.
அவர் 2-3 தயாரிப்பாளர்கள்ட்ட பேசியிருக்காரு. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா கதை நல்லா இருக்கும். இப்போ அவரே என்னோட என்ன சொன்னார்னா, நான் வண்டியில் ஏறி உட்காந்தோடனே என் சன்னிட்ட கேட்டேன், அகத்தியன் டேரக்டர் தெரியுமா உனக்குன்னு கேட்டேன். தெரியாது அப்படின்னு சொன்னான். அகத்தியன் டேரக்டர் தெரியாதா அப்படின்னா. ஸோ அகத்தியன் இப்போ வந்து இன்றைய சூழ்நிலைக்கு புது, இந்த தலைமுறைக்கு புது டேரக்டரு, ஒரு புது டேரக்டர் போட்டு பண்ணுறதுக்கு பிறகு அகத்தியனை போட்டு பண்ணலாம் அப்படின்னு தான் சார் நான் மைண்ட் செட்டில் தான் சார் வந்திருக்கேன்னுலாம் சொன்னார்.
ம். ம்.
நீங்கள் என்ன வேணுமாலும் சொல்லிக்கங்க, படம் பிடிச்சிருக்கா பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நமக்கு பிரச்சனை அப்படின்னு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, 2-3 பேர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஓகே அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
சொல்லிட்டு அந்த முதல் முதல்ல என்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்டார் இல்லையா, அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இது அவர் மூலமாக சொன்னது எனக்கு, நீங்கள் வந்து எனக்கு பார்ட்னர் ஆகிடுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து படம் பண்ணுவோம், அந்த படத்தை, இந்த படம் நல்லா வரும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அவர் என்ன நினச்சிருக்காரு, நம்ம தானே பண்ணணும்னு நினச்சோம், இவங்க வர்றாங்களே இது சிக்கலாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கூப்பிட்டு, இந்தாங்க உங்கள் ஸ்கிரிப்ட், நான் படம் பண்ணலன்னு திருப்பி கொடுத்துட்டாரு.
அதான் காலம்.
இதில் நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், வேடிக்கை பார்ப்பேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்குவேன்.
ம்.
ஸோ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட என்னுடைய ஸ்கிரிப்ட் வேல்யூபிளாக போய் சுற்றிட்டு வந்திருக்கு.
இருந்திருக்கு.
Right, okay, let it be. அது நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டி போகட்டும், அது காலத்தினுடையது.
கரெக்ட். வெற்றி தோல்வி வந்து ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி தான் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும் உங்களோட லைஃப்பில். பட் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக அது உங்களுக்கு நீங்களே எனக்கு இது ரொம்ப திருப்திப்பா, இது வந்தது எனக்கு திருப்தி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்த ஒரு பெரிய அங்கீகாரம்னா எதை சொல்லுவீங்க?
சார். நான் அப்படி எதையுமே தலைக்கு ஏற்றவே இல்லை சார்.
ம்.
எனக்கு சரி ஓகே, இதில் ஜெயிச்சிட்டோம், ரைட்டு. ஏன்னா நான் வந்து அதற்கு முன்னாலும் நான் நிறைய பார்த்துட்ருக்கேன்.
ம்.
நான் வந்து அதுக்கு முன்னாடி பாலச்சந்தர் சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் சொல்லிட்டு இருந்தார், நான் செட்டுக்குள்ளே நுழைக்கும் போது படார்னு எந்திரிச்சாங்கன்னா படம் சூப்பர்னு அர்த்தம், மெல்ல எந்திரிச்சாங்கன்னா படம் ஏதோ ஓகேன்னு அர்த்தம், உட்காந்துருந்தாங்கன்னா படம் ஃப்ளாப்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு பேட்டியில் ஏதோ சொல்லியிருந்தார், நான் படிச்சிருந்தேன்.
ம்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் தான் அது. அதனால் எனக்கு நான் வந்து எதையுமே தலைக்கேற்றிக்கல. எனக்கு nationalaward வாங்கும்போது கூட எனக்கு அவர் மனோபாலா சார் தான் சொன்னார் அப்படின்னு, ஏய் உன் 3 அவார்டில் ஒரு அவார்டு கிடச்சிருந்துச்சுன்னா ஏன் புரட்டி அடிச்சிருப்பேன் இண்டஸ்ட்ரியை அப்படின்னாரு.
ம். ஆமாம். பட் உள்ள சார் ஹானஸ்ட்டாக கேட்குறேன் சார், கொஞ்சமாவது கொஞ்சம் பெருமைப்பட்டிருப்பீங்களா சார்?
எனக்கு
நான் முதல் nationalaward தமிழ் டேரக்டர்ஸில் நீங்கள் தான் வாங்கினீங்க. என்னைக்கா இருந்தாலும் அது சரித்திரத்தில்
அழுக வந்துருச்சு சார், அழுக வந்துருச்சு, எனக்கு அழுக வந்துருச்சு.
ஆனந்த கண்ணீர் மாதிரி. ஓகே.
அழுதுட்டேன் உட்காந்து. ஏன்னா எவ்வளவு அவமானப்பட்டிருக்கோம், எவ்வளவு இழந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்கும் போது, ஐயோ இது இந்த அன்னைக்கு இது இதெல்லாம் கொண்டாடும் போது எனக்கு கொஞ்சம் அப்படியே குமுறி குமுறி அழுதுருக்கேன் அன்னைக்கு நான் வாழ்க்கையில்.
ம்.
அந்த ஆகா எவ்வளவு இழந்து நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த மரியாதை இதுதான், அந்த nationalaward தான் என்னுடைய மரியாதைக்கும் காரணம். அதே நேரத்தில் வந்து வேணாப்பா அவர் அவார்டு டைரக்டர், அவர்கிட்ட போன அவார்டுக்கு படம் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டுக்கும் காரணமாகிடுச்சு.
ஓகே.
நான் சொன்னேன், நல்லா டைலாக் எழுதுவேன், சரி நான் நல்லா பாட்டு எழுதுவேன்.
ம்.
ஆனால் எதுக்குமே எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு யாருமே கிட்டேயே வர மாட்டாங்க. அது என்னன்னே தெரியாது. அது காரணம் வந்து ஒரு கால் அவருக்கு அவ்வளோதான் கிரியேட்டிவிட்டிலாம் முடிஞ்சே போகாது சார். நீங்கள் கிரியேட்டிவிட்டி நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுற வரைக்கும் கிரியேட்டிவிட்டி முடிஞ்சே போகாது.
என்றைக்குமே இருக்கும். ஆமாம், கரெக்ட் சார். பட் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போது நாங்கள் பார்த்த வரைக்கும் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்க, ரைட்டர் இருந்திருக்கீங்க, லிரிசிஸ்டாக இருந்திருக்கீங்க. உங்களுக்கு மக்கள் உங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், உங்களை எப்படி அடையாளப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு எதுவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை சார், எனக்கு வந்து என்னுடைய படைப்புகள் தான் ஞாபகம் இருக்கணும்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் என்னென்னா, ஒரு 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 தனி மனிதனாக என்னை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புக்கு நான் சமுதாயத்தில் எதுவும் பண்ணலை, சமுதாயத்துக்கான எதுவுமே பண்ணலை.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நான் சினிமாவில் இருந்து கொண்டு சினிமாவுக்கான ஏதோ ஒன்று பண்ணி அதிலேருந்து எடுத்து நான் சாப்பிட்டுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டுருக்கேனே தவிர, எனக்கிட்ட வந்த வருமானத்தை வைத்து நான் பொதுமக்களுக்கான எந்த விதத்திலும் எதையும் பண்ணலை. ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் எனக்கு வரல.
ம். ம்.
நான் வந்து ஒரு சேரிட்டி வச்சுக்கிட்டு 4 பேருக்கு எல்லாம் பண்ணுற அளவுக்கு எந்த விதமான வருமானமும் வரல எனக்கு.
ம்.
அதுதான் உண்மையான விஷயம்.
ம்.
ஸோ மக்கள் வந்து மற்ற விதத்தில் என்னை ஞாபகம் வச்சுக்க முடியாது.
வச்சுக்கிட்டா என்னுடைய சினிமாவை, அதாவது நான் கொடுத்த நல்ல சினிமாவை வைத்து தான் என்னை ஞாபகம் வைத்திருக்க முடியும். அப்படி காலம் வந்து எனக்கு அனுமதிச்சுன்னா அப்படி இன்னும் சில நல்ல சினிமாக்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நல்ல சினிமாக்களின் மூலமாக எனக்கு வந்து என் தேவைக்கு மேலே வருமானம் வந்துச்சுன்னா மக்களுக்கான செய்வதற்கான ஏதாவது வாய்ப்பு உண்டு.
அப்போது
நீங்கள் இப்போ நான் வந்து படம் பண்ணுற காலத்தில் என்னை பற்றி என்னை கிசுகிசுக்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. என்னை பற்றி ஒரே ஒரு பத்திரிக்கை தான் கிசுகிசு எழுதுனாங்க. அதுவும் அதுக்கு என்ன காரணம் எழுதுனாங்கன்னா, அது அந்த பத்திரிக்கைக்கு எனக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை தொடர்ந்துட்டு இருந்துச்சு, ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்துட்டு இருந்துச்சு.
ம் ம்
புக் ஃபேரில் ஒரு தடவை போகும்போது அவங்களுடைய ஸ்டாலுக்கு வந்து கையெழுத்து போட சொன்னாங்க.
ம்
இல்லை முடியாது, உன் ஸ்டாலுக்குள்ளே நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால் வந்து அதுக்கு அடுத்த வாரம் அந்த பத்திரிக்கை வரும்போது அந்த காதலுக்கு கோட்டை கட்டிய டைரக்டர் அவுடோரில் ஒரு பெண்களையும் இரவு முழுவதும் தூங்க விடுவதில்லையாம், எல்லாரும் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள் கிசு கிசு எழுதினார்.
ம்
நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார். எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். தூங்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் ஃபோனுன்னாரு. அவுடோரில் இருக்கீங்களான்னாரு. சார் நான் சினிமா செட்டுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அப்படின்னேன். இல்லை இல்லை அந்த பத்திரிக்கை வாங்கி பாருங்க, உங்களுக்கு கிசு கிசு எழுதியிருக்காங்க அப்படின்னாரு. அது மௌன ரவி தான் சொல்லுவார் எனக்கு அப்படின்னு.
ம்
ஒரு செய்தி வருதுன்னா அதை தூக்கி ஓரமாக போட்டுருங்க, அதை நம்ம போய் பதில் சொன்னோம்னா அது மறுபடியும் பெருசாகும் மாதிரி, அதனால தூக்கி நான் என்னை வந்து வாழ்க்கையில் எந்த கிசுகிசுகளுக்கும் நான் வந்து ஒப்பு கொடுத்ததே இல்லை.
ஆமாம்.
என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை பேசுனாங்கன்னா நான் பேசுவேன், அது வேறு விஷயம்.
ம்
பட்டு பெண்களை பொறுத்தளவு எனக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா இன்னமும் எனக்கு தெரியாது என் பெண்கள் எத்தனை படம் நடித்தாங்க, நடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க.
ம்
இப்போ கூட எனக்கு போவேன்,
பார்த்துருக்கீங்களா சார்? ஆனால் படம் பார்த்து அவங்களுக்கு ஆ
படங்கள்லாம் பார்ப்பேன். அதே மாதிரி விஜய்க்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது அதுக்கு கதை சொல்ல வரும்போது என்னை பார்த்தோன்னு சார் உட்காந்து கதை கேளுங்கம்பாங்க. இன்னும் சாரி அப்படின்ற நான் அதெல்லாம் அது உங்கள் விருப்பம், கதை கேட்குறது கதை சொல்கிறது.
கரெக்ட். ஆ
ஏன்னா என்ன அது மாதிரி கேட்டாங்கன்னா கோபம் வந்துடும்.
ஆமாம்,
சார் எங்கள் அப்பா கதை கேட்கட்டேன் சார், நீங்கள் அப்பா நடிக்க போகிறாரு, நீ நடிக்க போகிற.
நீங்கள் நடிக்க
அதாவது
நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அதை முதல்ல நாமளாக இருக்கணும்.
kadhal kottai கதையே வந்து அன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் தான் சொல்ல போனேன்.
ம்
அவங்க மத்தியானம் லஞ்ச் பிரேக்கில் வந்திருந்தாங்க. வரும்போது எனக்கு ரொம்ப அவசரமாக இருக்குது சார், நான் லஞ்ச் பிரேக்கு நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்கள் கதை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, நாங்கள் பின்னாடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். கதை சொல்ல மாட்டேன்ட்டேன். நான் அப்போ அப்படி தான் இருந்தேன். நான் நீ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நீ சாப்பிடும்போது என்னால் கதை சொல்ல முடியாது அப்படிங்கிறது
கரெக்ட். அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த சரியான மரியாதையான இடத்துல தானே கரெக்டாக இருக்கும்.
அப்படி தான் இருந்தேன் நான். எனக்கு கேட்டேன்னா இல்லை சார், அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கதை சொல்ல சொன்னாங்க சார்.
நன்றி sir. Thank you for your time. And நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து பண்ண போகிறது எல்லாமே பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள். Thank you for your time sir. Thank you.
நன்றி, ரொம்ப நன்றி.